வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஞாயிற்றுக்கிழமை நாள் வந்து டிப்டாப்பா எங்க கிளம்பினா உங்களுக்கே தெரியும்.
ஆமா,
எங்க நீ சொல்லுமா?
டிப்டாப்பா கிளம்பி மீன் எடுக்க போறோம்.
ஆமா அதான் நாள்.
இந்த புது வீட்டுக்கு வந்து இப்போ ரெண்டு மாதம் கணக்காக போகுது. இந்த மீனே எடுக்காத இருக்கிறோம்.
ஆமா, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறோம்.
விருந்துக்கு இருந்தோம். சரி, அதாவது வீட்டுக்கோசரம் இன்னைக்கு தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் எடுக்கிறோம். சரி, போய் மீன் எடுத்து குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கிறோம்.
ஆமா, இங்க லோக்கல்ல எல்லாம் எங்க என்ன மீனே எடுத்ததில்ல.
ஆமாம், இன்னும் இல்லை.
ஸோ போயிட்டு இங்க எங்கெங்க மீன் கடை இருக்கு, என்னென்ன ரேட்டு, நம்ம ஊருக்கும் இங்கேக்கும் என்ன வித்தியாசம் எல்லாம் பார்த்து வாங்கிட்டு வரலாம்.
ஆமாம், எல்லாம் பார்த்து தான் வாங்கணும்.
ம்
ஆமாம், சரி, நீங்களும் வாங்க. மீன் சேர்ந்து எல்லாம் வாங்கி சேர்ந்து ஞாயிற்றுக்கிழமை சமைச்சு சாப்பிடுவோம்.
ஆமா, இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன குழம்புன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நாங்கள் இன்னைக்கு வந்து உரல் அம்மி எல்லாம் புதுசாக புது வீட்டுக்கு வாங்கி போட்டிருக்கிறோம்.
ஆமா, இதெல்லாம் உரல்லாம் வந்து எப்படி பழக்கப்படுத்தணும் அதெல்லாம் வந்துட்டு அப்படியே வீடியோ சொல்லலாமா?
ஆ சொல் ஆ சொல்கிறேங்க.
ம் ஓகே, வாங்க இப்போ போய் மீன் வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ வீட்டு பக்கத்தாலேயே ஒரு கடையில் வந்து மீன் வாங்கலாம்னு வந்திருக்கோம். இங்கே வந்து சேம் அதே விலை தான்.
சரி சரி
நம்ம இங்கே வாங்கிடலாமா?
சரி, வாங்கலாம்.
ஸோ வந்தோம், நம்ம ஃபஸ்ட் டைம் இந்த கடைக்கு வந்திருக்கோம். மீன் வந்து கரெக்டாக நம்ம நினச்ச மாதிரியே அம்மாவுடைய ஃபேவரட் கட்லா மீன் வாங்கியாச்சு. இன்னைக்கு மீன் வச்சு என்ன குழம்புமா செய்ய போகிறேன்?
மீன் வச்சு என்ன குழம்பு செய்வாங்க? மீன் குழம்பு தான் செய்வோம், மீன் பொரியல் செய்வோம்.
ஏன் வேற குழம்பு செய்ய முடியாதா?
வேற குழம்பா?
ம் வையி, நல்லா தான் இருக்கும்.
பருப்பு குழம்பு வச்சுட்டா?
மீன் குழம்புல பருப்பு போட்டு வைய
மீன் குழம்பு பருப்பு குழம்பு மீன் பிடிக்கிறதா?
வையி, நல்லா தான் இருக்கும்.
நல்லாவே இருக்காது.
நம்ம வேணா புதுசாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போமா? என்னது?
கபோர்டு கப்பு இருந்தா அப்படியே வேர்வை மாதிரி ஆயிடுது.
ஆமாம், ரொம்ப ஹீட் உள்ள ஃபார்ம் ஆகுது.
ஆமா, உங்களுக்கு ஹீட்டா இருக்குது.
ஸோ அதனால டெய்லியும் ஒன் ஹவர் இதை வந்து திறந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ என்னம்மா பண்ண போகிறோம்?
மீன் கழுவ போறோம். அரிசி கழிஞ்சு அடுப்புல ஒரு அடுப்புல வச்சுட்டு மீனை கழுவுனா சோறு சத்தம் வந்துடும். படப்படம் செய்யற மணி ஒம்பது தாண்டிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமை இந்த பன்னெண்டு மணி தான்
குப்பைத்தொட்டி சௌரியமாக இருக்கா?
சௌரியமா இருக்குது. இது எவ்வளோ கொப்புறதெல்லாம் வச்சு மூடி வச்சு.
ம்
மீன்
எல்லாருமே இன்னமுமே எல்லாருமே இந்த குப்பைத்தொட்டி கீழே வைங்க, கீழே வைங்க, கீழே வைங்க.
கீழே வைக்கிறதுக்கு இடமே இல்லைங்க. கீழே வைன்னு நீங்க சொல்லாதீங்க. கீழே வச்சா நடக்க முடியாது. கீழே வைக்கலாம் இடமே இல்லைங்க. கீழே வச்சோம்னா நடக்க முடியாது.
அதான் கீழே.
ஏன்னா இப்ப இதுக்குள்ளதான் நடக்கிறோம். மெயினாக இதுக்குள்ளதான் நடக்கிறோம். அந்த சைடுல நம்ம நடக்க மாட்டோம். அதான் இப்ப நம்ம வச்சோம்னா நடக்க முடியாது, தட்டி விட்டுருவோம் நம்மள. அதான் இது ஒரு ஓரமா இருக்குது. இதுதான் எங்களுக்கு சௌகரியமா இருக்குது. அதனால இப்படி வச்சிருக்கோம். மீன் பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன். மீன் எப்போ எடுத்தாலும் இப்படி ரத்தத்தோட இப்படி செவச்செவல ரத்தம் இருந்தால் ஃப்ரெஷ்ஷான மீன் நமக்கு அர்த்தம். கரையான ரத்தம் இருந்ததுன்னா கெட்டு போன மீன். இப்படி நம்ம பார்த்து வரோம், என்னையே ஏமாத்திடுறாங்க. இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷான மீன் எடுத்துருந்துருக்குறோம். இன்னைக்கு மீன் குழம்பு, மீன் எண்ணெயில் பொரிக்கிறது தான். இப்போ சாப்பாடுக்கு அரிசி களைஞ்சி வச்சுட்டு அப்புறம் மீன் கழுவ போகிறேன்.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து மீன் வந்து எத்தனை கிலோமா? ரெண்டு முந்நூறு கிராம்.
ரெண்டு முந்நூறு கண்ணு, ரெண்டு முந்நூறு.
ம் இதில் குழம்பு ப்ளஸ் வறுவல் எல்லாமே செய்ய போகிறோம்.
ஆமாம், இப்போ மீன் கழுவ ஆரம்பிச்சாச்சு. இப்போ மீன் கழுவிப்போம். கொஞ்ச நேரம் ரெண்டு வாட்டி சும்மா அப்படியே தண்ணி கழுவிட்டு நல்லா கழுவிட்டு அப்புறம் குடல எடுக்கணும்.
ம் மீன் எப்படி எப்படிமா கழுவுவ?
மீன் நல்லா சுத்தமாக கழுவிட்டு அப்புறமேட்டு உப்பு போட்டு மோர் ஊற்றி நல்லா கழுவி வச்சோம்னா கவிச்சே ரொம்ப கூட அடிக்காது மீன் கவிச்சே.
மோர்லாம் ஊற்றுவியா?
ஆ மோர் ஊற்றலாம், மோர் இருந்தால் ஊற்றலாம், இல்லை சும்மா கூட கழுவலாம். நான் மோர் இருந்தால் ஊற்றுவேன், இல்லை சும்மா கூட கழுவிக்குவேன். உப்பு போட்டு மெயினாக நான் கழுவுவேன்.
உப்பு. ஆமாம்,
உப்பு போட்டு கழுவுவேன். உப்பு போட்டு கழுவுனா பளிச்சு நல்லா வெள்ளையாயிடும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு பேட்டு பேட்டி கழுவிட்டு அப்புறம் இந்த குடலெல்லாம் சுத்தமாக எடுத்துக்க போகிறேன். அப்புறம் உப்பு போட்டு இன்னொரு வாட்டி கழுவிக்குவேன்.
உப்பு போடுறதுக்கு ஏதோ அளவுக்கு இது இருக்கா?
அளவுல இல்லை கழுவி, சும்மா ஒரு கையளவு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இது வந்து ஆற்று மீன் தானே?
குளத்து மீன் கடை, ஆற்று மீன், குளத்து மீன்.
வளர்த்த மீன்.
குளத்துல தனியாக வளர்த்துறாங்க.
ஆமாம், வளர்த்த மீன், பண்ண மீன் தான் இது எல்லாமே.
ஆ எல்லாம் பண்ணை மீன் தான் நம்ம ஊரில், குளத்து மீன் தான் எல்லாமே. வந்து சுத்தமாக இந்த குடல்லாம் போயிடுச்சு. மீன் பாருங்க அவ்வளோ பளிச்சுன்னு கழுவி வச்சு இன்னும் ஒரு ரெண்டு வாட்டி தண்ணி ஊற்றி கழுவி அப்படியே மூடி வைக்க போகிறேன் நான். தண்ணி வடிக்கிறதுக்கு அப்படியே மூடி வச்சுட்டு மித்த வேலையெல்லாம் குழம்பு ரெடி பண்ண போகிறேன்.
பாருங்க, வீட்டில் வெங்காயம் இல்லைன்னு மேலே வந்துட்டு இந்த ரூமில் எல்லாம் அம்மா வந்து வெங்காயம் அழுகி போகக்கூடாதுன்னு எல்லாம் காய வச்சுருந்தாங்க. ஒரு கூடை வழிய வழியாக அள்ளியாச்சு. இப்போ போயிட்டு சமையல் ஆரம்பிப்போம். தேவையான அளவுக்கு இது எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு தாங்கும். இல்லை குழம்புக்கெல்லாம் அறுத்து எடுத்தா சார்.
இப்போ தான் இப்போ வெங்காயம் குழம்பு வந்து சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ வெங்காயம், ஒரு மூணு தக்காளி. இப்போ இது எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்க போகிறேன். இது கூட வந்து ஒரு ரெண்டு கட்டி பூண்டு போட்டுக்குவேன். இப்போ தக்காளி போட்டாச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம்.
எவ்வளோ வெங்காயமா?
வெங்காயம் கால் கிலோ வெங்காயம் வேணும்.
கால் கிலோ. எல்லாமே சின்ன வெங்காயம் தான் பண்ணோம்.
சின்ன வெங்காயம் தான் போட்டு, பெரிய வெங்காயம் போட்டு இனிப்பாக இருக்கும். எங்கள் ஊரில் சின்ன வெங்காயம் இருக்கனால போடுறோம், உங்கள் ஊரில் பெரிய வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு மாதிரி வெங்காயம் நம்ம சொல்ல முடியாது.
பாட்டில் புதுசாக இருக்கே.
புதுசாக நீ தானே வாங்கினேன். நாலு பாட்டில் ஐநூறுரூவாங்க.
ஆமாம், நான் இரநூத்தம்பது ரூபா.
நாலு பாட்டில் இரநூத்தம்பது ரூபா தானா?
ம், நல்லா இருக்கா பாட்டிலு?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எண்ணெய் கரெக்டாக ஊற்றுது.
ஆமாம், இது வந்து இதுவுமே வந்துட்டு பிளாஸ்டிக் தான்.
ஆமாம், பிளாஸ்டிக் அது கஷ்டம், உடஞ்சி போயிருங்க.
கண்ணாடி பாட்டிலாக இருந்தால் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்.
அந்த கை தேவை முடிஞ்சுன்னா இதுதான் லாக்கி.
எண்ணெயெல்லாம் கரெக்டாக ஊற்றுதா?
பாட்டில் கெட்டியாக இருக்குது.
எண்ணெய் கரெக்டாக ஊற்றுதா? அங்கே ஒருக்கா ஊற்றி காமி.
என்ன கரெக்டாக ஊற்றுது. இங்கே பாரு, இது பரவாயில்ல.
இது வந்து மீஷோவில் தான் வாங்கினோம்.
எண்ணெய் பரவாயில்ல.
நல்லா இருக்கு. நீங்கள் மீஷோவில் போயிட்டு ஆயில் கேன்னு போட்டிங்கனாலே நிறையா வரும் இந்த மாதிரி.
வெங்காயம் நல்லா வதக்கலாம்,
வெங்காயம் தக்காளி போட்டால் போதுமா? வேற எதுவும் தேவையில்லையா?
தேவையில்லை. இது வந்து பூண்டு போடணும். பூண்டு ரெண்டு கட்டி போடணும். நான் பூண்டு
இப்போதான் தேவையில்லைன்னுங்கிற, அப்புறம் பூண்டு பூண்டுங்கிற,
பூண்டு வேண்டாம் முன்னே சொல்லிட்டுல. நீ திடீர் திடீர்னு கேட்டால் தெரிய மாட்டேங்குது.
அப்புறம் இப்போ கேட்டால் தேவையில்லைங்கிற.
நீம்மா மாற்றி மாற்றி மலர் மலர் கேட்குற ஒவ்வொன்றா. எனக்கு திடீர் திடீர்னு கேட்டால்
சுட தண்ணி எதுக்குமா இருக்கு?
அதே புளி உரைக்கிறதுக்குங்க. புளி உரைச்சோம். புளி பாருங்க, நல்லா கொஞ்சம் நல்லா பெருசாக ஒரு நூறு கிராம் அளவு புளி எடுத்துக்கணும். புளிக்கு வந்து மீன் குழம்பு வந்து புளி தான் நிறைய தேவைப்படும். ஆனால் புளி வந்து கொஞ்சம் நிறைய எடுத்து போட்டுக்காங்க. நீங்கள் குழம்பு கம்மியாக வைக்கிறதா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்காங்க. நான் குழம்பு ஒரு ரெண்டு நேரத்துக்கு நிறைய வைக்கிறேன், நான் கொஞ்சம் புளி சேர்த்து போட்டுக்கிட்டேன். நல்லா சுடுதண்ணி போட்டு நான் ஊறட்டும். வெங்காயம் வணங்கிடுச்சு. மிளகாத்தூள் போடணும். என்ன மசாலா?
தக்காளியெல்லாம் உடச்சிடக்கூடாதா?
மீன் குழம்பு மசாலா உடைக்க வேண்டாம், வேணாம் வேணாம், அப்படியே இருக்கட்டும்.
ஏன் உடச்ச என்னவோ?
நல்லா கசகசன்னு இதாயிடும் அப்படியே, அவ்வளோதான்.
ஆ.
இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து மீன் குழம்பு மசாலா பொடி இருக்குது, இதையும் போட்டு வெறும் மிளகாத்தூள் போட்டு ஒரு கலக்கு கலக்கி அரைச்சிக்க வேண்டியதுதான்.
இந்த மசாலாவில் ஆக்சுவலாக இந்த குழம்பு பொடி மசாலா வந்து என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், அது கடைக்காரங்க கிட்ட தான் கேட்கணும், எங்களுக்கும் தெரியாது. மீன் விற்கிறவங்க கிட்டே போயிட்டு குழம்பு பொடி, சில்லி பொடி அந்த மாதிரி கேட்டிங்கன்னா அவங்களே தருவாங்க. இது பாக்கெட் எவ்வளோமா?
பாக்கெட் இருபது ரூபா கிடையாது, எல்லாம் போடு.
எல்லாமே போட்டா
அது பத்தாது, நம்ம என்ன மிளகாத்தூள் போடணும்.
பாக்கெட்டு இருபது ரூபா. ஸ்ரீ மாரி அம்மன் அவங்க கிட்ட வாங்கியிருக்கோம். ம்.
காரத்துக்கு வந்து அது காரம் பத்தாது. இது வெறும் மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கணும்.
இங்கே காமிச்சு ஒரு நிமிஷம் இல்லைம்மா. ஆ,
ரெண்டு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் போதுங்களா காரம்?
நீ இங்கே டிஸ்பிளே வச்சு ஃபோக்கஸ் பண்ணணும், நீ சும்மா பிடிச்சாலாம் இதாகாது.
கொஞ்சம் கொத்தமல்லி தூள், மல்லித்தூள், குழம்பாகிறதுக்கோசரம் மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோ,
ரெண்டு ஸ்பூன் போதுமா?
போதும் நினைக்கிறேன். சரி,
போதும்னா போதும், நான் கேட்டனுக்கோசரம்லாம் நீ ஒன்றும் எக்ஸ்ட்ரா போட வேணாம்.
குழம்பாகனு தான் பார்த்தேன்.
ம்.
போதும் போதும், அப்பாவும் வந்துட்டார் சாப்பாட்டுக்கு. இன்னும் ஒரு அரை ஸ்பூன், ஒரு ரெண்டரை ஸ்பூன் மீன் குழம்பு.
ஸோ இது நல்லா வணக்கியாச்சு. இதை வந்து ஆற விடுறதுக்கோசரம் கொஞ்சம் ஃபேன் காற்றுல வைப்போம். ஆறு ஆறு இல்லை இல்லை. ஆ,
தேங்காய் ஒரு சின்ன முடியல ஒரு அரை முடி தேங்காய் போட்டுக்கிறேன். இதை வந்து வணக்கி வச்ச மசாலா இருக்குது, இதை போட்டு ஆட்டி நம்ம புளி கரைச்சி ஊற்றி தாளிச்சுட்டா மீன் குழம்பு ரெடி. இப்போ நம்ம இதை அரைச்சிடுவோம். தேங்காய் மஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வணக்கி வச்ச மசாலா இதில் போட்டு சேர்த்து நான் இதையும் போட்டு அரைச்சிக்கிறேன். நல்லா ஆற விட்டு நம்ம அரைச்சிக்கணும். நல்லா ஆற விட்டு ஃபேன் காற்றுல வச்சு.
இப்போயே பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கு.
ம் ஏன்னா வரமிளகா தூளும் போட்டுக்கிறோம்ல, அதெல்லாம் நல்லா இருக்கும். இதே மாதிரி நான் வைக்கிற மாதிரி நீங்கள் ரோட்டி வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு வச்சு சாப்பிட்டு பார்த்து எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ம்,
பாருங்க, நல்லா அரைச்சி முடிச்சாச்சு. உங்களால் அரைச்சிட்டேன். இப்போ நம்ம என்ன
வாசனை இப்பயே மீன் குழம்பு வாசம் மணக்குதே, செமையா இருக்கு.
மணக்கும் மணக்கும் என்ன மாதிரியா?
உண்மையாவே நாக்கு ஊறுதுமா.
சரி, நல்லா சாப்பிடு சாப்பிடு.
மீன் குழம்பு சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு.
இப்போ நல்லா நூற்றி தாளிச்சுக்கணும்.
ஏன் நல்லா எண்ணெயில தான் செய்யணுமா?
எந்த நேரம் செய்யலாம். நான் நல்லெண்ணெய் இருக்கு, நல்லெண்ணெய் செஞ்சு நல்ல டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதுதான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன்.
எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும்?
என்ன ஒரு இருபத்தஞ்சி மில்லி ஊற்றலாம். கொஞ்சம் புளி கரைச்சிக்கிறேங்க, ஏன்னா படப்படன்னு செய்யணும். அதுக்கு அங்கே காயிருக்கும். இது கொஞ்சம் கரைச்சி வச்சுட்டோம்னா டக்கு நம்ம ஊற்றிக்கலாமா. அதுக்கப்புறம்
புது கேன்ல ஊற்றுறதுனால அளவு தெரியலையா?
அளவு தெரிய மாட்டேங்குது எனக்கு. கரண்டினா ஒரு அஞ்சு ஸ்பூன் இந்த மாதிரி சொல்லிடுவேன். ஓகே பாருங்க, எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். கடுகு பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். கொஞ்சம் பொரிட்டு பொரிஞ்சது போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம்.
சின்ன வெங்காயம் பாருங்க, ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கிறோம். நாங்கள் ஃபுல் ஃபுல் நல்லா சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயமே என்னங்க கிலோவே மூணு கிலோ நூறுரூவாய்க்கு வந்துருச்சு. வெங்காயம் சகாயமாக தான் இருக்குது எங்கள் ஊரில்.
இன்னைக்கு அஞ்சு கிலோ நூறு அஞ்சு கிலோ நூறுன்னு வித்துட்டு போனாங்க.
அது பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் அஞ்சு கிலோ நூறுரூவா.
பெரிய வெங்காயமா?
சின்ன வெங்காயம் வந்து ரெண்டரை கிலோ நூறுரூவாயா, மூணு கிலோ இருந்து இப்போ ரெண்டரை கிலோ பண்ணிட்டாங்க.
மழை காலத்துல தான் விலை ஏறிடும்.
ஆமாம்,
ஒரு காலத்துல இரநூறு ரூபாய்க்கு வித்துச்சு.
வித்துது அநியாயம். நம்ம போல நாலு கிலோ நூறுரூவாய்க்கு வாங்கணும். இந்த வாரம் தான் வித்துது. காசு இல்லைன்னு வாங்குது, இன்னும் வாங்கியிருக்கேன். எல்லாம் வணங்கிட்டோம். வணங்க வாட்டி இது ஊற்றிக்குவோம்.
சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சாதான் அந்த குழம்புக்கு டேஸ்டே வரும். ஏமா
ஆமாம், பெரிய வெங்காயம் போட்டால் இனிச்ச மாதிரி இருக்கும். இது இனிப்பு டேஸ்ட். சென்னையில எங்க வேணா சின்ன வெங்காயம் கிடைக்குது, பெரிய வெங்காயமே தான் விற்கிது. அப்புறம் அவன் என்ன பண்ணுவாங்க, சின்ன வெங்காயம் வாங்கி செய்யறவங்க. இப்போ புவனேஸ்வரம் சின்ன வெங்காயம் தான் வாங்குறான், ஆன்லைன்ல வாங்கிக்குவான்.
ஆன்லைன்ல வாங்குறானா?
ஆ என்ன ஆன்லைன்ல சொல்லுவோம், முன்னாடி அப்படிதான் வாங்கினா.
அதான் அதான்.
இப்போ வெங்காயம் எங்கேயுமே கிடைக்கும். ஏன்னா இப்போ இந்த விலை மலிவாக தான் இருக்குது. வெங்காயம் பாருங்க, நல்லா பொண்ணு நேரமா நல்லா வணங்கிருச்சு.
ஓ, இதுதான் அந்த பெண் நிறமோ?
அதுதான் இதுதான் பெண் நிறம்.
பெண்ணு பெண்ணுங்க, அது எந்த பெண்ணு?
ஆஹ் எழுதுற பெண் பெண்ணுன்னா நான் தான் நான் தான் ஒரு பெண், நான் தான் குழம்பிக்கிறேன். பெண் நிறம்.
எடுத்து அவன் மூஞ்சி பக்கத்துல கரெக்டா அவன் மூஞ்சி கலர் வந்திருக்கான்னு பாப்போம்.
இதோ இது ஊத்திக்குவோம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. அரைச்சி வச்ச மசாலா இதில் நான் சேர்த்துக்கிறேன். மசாலாவுக்கு தான் ஒரு இது, ஒரு இதே மீன் குழம்புக்கு மண் இது. இப்போ இதை நான் ஊற்றியாச்சு. இந்த புளி காய்ச்சி ஊற்றணும். இது ஒரு களை கலக்கிட்டு புளி ஊற்றிக்குவோம். குழம்பு வந்து கொஞ்சம் நம் ரொம்ப கெட்டியாக வேணாம், ரொம்ப தண்ணி வேணாம், ஓரளவுக்கு கொண்டு ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு நம்ம வச்சுக்குவோம்.
இதை இப்படியே புளி ஊத்தாம வச்சா என்ன மாதிரி இருக்கும்?
டேஸ்ட் வர்றதுக்கு கிடையாது. புளி ஊற்ற வச்சா குழம்பு டேஸ்டே இருக்காது, ரொம்ப கூட டேஸ்ட்.
மாங்காய் போட்டுலாம் வைக்கிறாங்களா? நீ ஏன் மாங்காய் போட்டு வைக்க மாட்டேங்கிற?
மாங்காயா? மாங்காய் புளி அது புளிப்பு தானே, அதுக்கோசரம் போடுறாங்க.
ஆமா,
அதான் மதுரைக்காரங்க, திருநெல்வேலிக்காரங்க, தென்காசிக்காரங்க தான் வைப்பாங்க.
சென்னையிலயும் வைப்பாங்க.
சென்னையில எங்க வைக்கிறாங்க? சென்னையில
வைக்கிறாங்க, நல்லா வைக்கிறாங்க. நீ தான் வைக்கிறது இல்ல.
ஆமா, புஷ்பாக்கா வைக்கும். அவங்க மத இவங்க கும்பகோணத்துல
ம், நாம ஒரு நாள் மாங்காய் போட்டு வச்சு பார்ப்போம்.
வைக்கலாம், அதான் தப்பு இல்லை. இப்ப புளி ஊத்திக்கலாம். மாங்காய் புளிப்புல அதுக்கோசரம் போடுறாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
டேஸ்ட்டும் மாறுமா? புளி டேஸ்ட்டுக்கும் மாங்காய் டேஸ்ட்டும் வேற வேற இல்லை, அதனால டேஸ்ட் மாறும்.
ம் ஆமா. ஏன் நம்ம ஒரு நாளைக்கு மாங்காய் சீசன் தான் வாங்கி போட்டு எப்பவுமே தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம்.
கல்லுப்பு,
கல் உப்பு தேவையான அளவுக்கு.
இந்த உப்புலாம் இல்லையா?
இந்து உப்புலாம் இல்லை, தமிழ் உப்பு தான் இருக்குது.
ராக் சால்ட்டுமா? அன்னைக்கு டிமார்ட்ல பார்த்தோம்ல, வேற ஒரு கலர்ல உப்பு, அந்த உப்பு அது உடம்புக்கு நல்லதாமா?
ஆஹ் அது ஒரு நாளைக்கு வாங்கலாமா? அதா
ஆமா,
அன்னைக்கு வீடு நேற்று என்னமோ பார்த்தேன், அதுல அந்த உப்பு தான் போட்டாங்க, ரோஸ் கலர் மாதிரி.
எல்லாருமே அதான் இப்ப யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
உப்புங்கிறது எல்லாம் ஒண்ணுதாங்கண்ணு, கலர் கலர் தான் இருக்கும்.
அது சத்து மாறுமா? சத்து மாறும். ஒவ்வொரு உப்பு ஒவ்வொரு இதுல செய்வாங்க.
ம்
சொல்லு. தண்ணி பதம் பார்க்குறியாம்மா?
ம் தண்ணி பதம் பார்த்துக்கோ.
எந்த அளவுக்கு தண்ணியாட்டு இருக்கணுமா?
ஆ இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
கொதிச்சா என்ன கட்டியாகும்?
ஆ நம்ம பொட்டுக்கடலை போடல, அதெல்லாம் ஒன்று அந்த அளவுக்கு. ஏன்னா அப்பயும் கொத்தமல்லி போட்டுக்கிறோம்ல, கொஞ்சம் கெட்டியாக தான் ஆகும். ஓரளவுக்கு தண்ணியோட வச்சோம்னா கெட்டியாயிரும்.
எப்படி இருக்கு மீன் குழம்பு?
சூப்பர். மீன் குழம்பு மாதிரி இருக்கு. மீன் போடாதே மீன் குழம்பாடு இருக்குடா.
மீன் குழம்பு அப்படி எனக்கு கொஞ்சம் ஊத்து.
டேஸ்ட் பாரு.
எனக்கு பார்க்கும் போதே நாக்கு ஊறுதே.
இப்படியே கூட சும்மா கூட சாப்பிடலாம். நீ மீன் சாப்பிடாதீங்களா இப்படியே குழம்பு கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோ. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குல்ல?
டாப் நாச், வேற லெவலு. உண்மையாலுமே
சூப்பரா இருக்கு.
மீன் சாப்பிடாதவங்க இப்படியே குழம்பு கொதிக்க வச்சு சாப்பிட்டுக்கலாமா?
ஆமா இப்படியே சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெங்காயத்தை அதிகமா தூக்கலா போட்டு
ஆ தீர்ந்தது, அவ்வளோதான்.
நாக்கு இப்ப வரைக்கும் ஊறுது.
மீன் குழம்பு சாப்பிடாதீங்க, இப்படியே கூட நம்ம இன்னும் கொஞ்சம் வெங்காயம் நல்லா கொதிக்கிடுங்க.
இல்ல இல்ல அது கொதிக்கிட்டோம் வச்சுக்கலாம்.
கொதிச்சு நம்ம மீன் போட்டுக்குவோம்.
ஓகே, எவ்வளோ நேரம் கொதிக்கணும்?
ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதுங்க.
ஓகே சரி, பத்து நிமிஷம் கழிச்சு பார்ப்போம்.
நல்லா கொதிக்கணும். கொதிச்சு வாட்டி பார்ப்போம்.
சமையல் ஆகிறதுக்குள்ள அங்கங்க வாய்க்குள்ள என்னமோ திணிக்கிற
கேக்கு பசிக்குது.
கேக்கு தூள். ம் எவ்வளோம்மா?
கேக்கு தூள்
நம்ம எவ்வளோக்கு வாங்கினா?
இருபது ரூபா பரவாயில்ல, பாக்கெட்டே இருபது ரூபா.
அரை கிலோவா? கால் கிலோ இருபது ரூபா.
முந்நூறு கிராம் இருந்தாமா கால் கிலோக்கு மேலே சொன்னாங்க.
பரவாயில்ல. நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷான கேக். எங்கள் வீட்டு பக்கத்தால் வந்துட்டு கேக் செய்கிற கம்பெனி இருக்குது.
ஆமாம்
அங்கே வந்து இந்த மாதிரி கேக்கு தூளெல்லாம் கொடுப்பாங்க.
தூள் பாருங்களேன், இவ்வளோ சந்தையில் வாங்கினா கொஞ்சம் தான் பத்து ரூபாய்க்கு வரும்.
வேற லெவலில் இருக்கும். ம்
பாக்கெட்டே இருபது ரூபா தான். ரெண்டு பாக்கெட் வாங்கி ஒரு பாக்கெட் தீர்ந்துச்சு, ரெண்டாவது பாக்கெட் ஓப்பன்.
ஸோ இந்த வீடியோவில் எங்கே ஜீவித்தாவை காணங்கானு கேட்பீங்க. காலையிலேருந்து ஒரே வேலை மேடமுக்கு. அருமையாக கொதிக்குதே
அப்புறம் கொதிக்காதையா இருக்கும். ஆ நல்லா கொதிச்சிச்சு பாருங்க. குழம்புலாம் திக்கா நல்லா கெட்டி பார்த்து வந்துச்சு. இப்போ மீன் இதில் போட்டுக்குவோம்.
மீன். மீன் குழம்புக்கு ஒரு பாட்டு பாடுறான்.
ம் மீனம்மா மீனம்மா கண்களுக்கு நல்லா சுகமம்மா.
மீன் குழம்புக்கு
இதில் போட்டுக்கோ.
வாய்க்கு வர்ற பாடுறது கேட்டாது பாட்டுன்றது.
ஏய் மீனம்மா மீனம்மா மீனா பாட்டு போடுறது நினப்பு இருக்குதா இல்லையா? ரஜினி படத்தில்.
நீ வேற நல்ல பாட்டா பாடு.
ஆனா திடீர்னு கேட்டால் தெரியாதே. இப்போ நம்ம வந்து மீ
குழம்புக்குள்ளே உன்னை வைத்தேன் மீனம்மா, நான் குழம்பு
ஆ தப்பு பாரு. கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, கண்கள் மட்டும்
கண்களுக்கு மீன் சாப்பிட்டா நல்லதம்மா.
நல்லதம்மா. நம்மளே வாய்க்கு வந்து அடிச்சு விட்டுக்க வேண்டியதுதான்.
இது இதுக்கு இந்த பீஸுக்கெல்லாம் இது வைமா.
ம் வைக்கலாம். நானா நிறைய சரி.
எண்ணெயில பொரிக்கிறது கொஞ்சம் நிறைய வைமா. ஏன்னா எண்ணெயில பொரிக்கிற மீன் தான் வந்து சூப்பரா இருக்கும். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு வந்து எப்படி எங்க அம்மா பருப்பு குழம்பு தான் இருக்கும். அதுக்கு இந்த மீனை கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கும்.
எப்படி இருக்கும்?
இந்த மாதிரி பீஸ் எல்லாம் முழு பீஸ்லாம் போடணும்.
அத்த அந்த கெட்டி பீஸ் எல்லாம் போடலாம். ஆ கெட்டி பீஸ்லாம் அதில் வேவாது.
அதெல்லாம் இருக்கட்டும்மா, அதெல்லாம் வேகும் நல்லா. க தோசைக்கல்ல போட்டு சுட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ஆ
எண்ணெயில் பொரிக்கிறதை விட தோசைக்கல்ல போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
இந்த வால் வால் வேணுமா?
போட்டுரும் போதுமா? இது கம்மியாக தான் இருக்கும்.
வாழைத்தலையெல்லாம் குழம்புல போட்டுடலாங்க. மீதி வேணா நம்ம
ஆ ஆமாம் கண்ணு. இருந்தாலும் எல்லாம் போட்டோம்னா குழம்புக்கு சாப்பிட்றதுக்கு மீன் வேணுமில்ல கண்ணு.
இவ்வளோ மீனை இடமத்தான் போட்டு வச்சிருக்க.
இல்லை இல்லை கலரி விடணும். எங்கே உனக்கு இடம் பத்தல, கலரி விடுற மாதிரி இடமெல்லாம் நிறைய இருக்குது பாரு. ஆ நாலு பேருக்கு.
குழம்பு மீன் வந்து தலைக்கு ரெண்டு ரெண்டு அவ்வளோதான்.
ஆமாம், இதில் என்ன வெறும் தலை தான் நல்லா இருக்கும், பீஸ் கம்மியாக தான் இருக்குது. தலை நான் தான் சாப்பிடுவேன், இங்கே எங்கே திங்கிறீங்க?
நான் இன்னைக்கு சாப்பிட்றேன் தலையை எழுதி தரேன் உங்களுக்கு.
ம் சரி சரி, இது ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க, அப்புறம் பார்த்துக்குவோம். சரி, இது வந்து வறுவலுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயும் மசாலா போட்டு பெரட்டி இப்போ வச்சு நல்லா ஊற வச்சு செஞ்சோம்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
எந்த ஊர்ல போய் வைக்கணும்?
ஏ ஈக்காட்டு ஊரில் இப்போ இந்த மீனை போட்டு இந்த மசாலா போட்டு பெரட்டி வச்சோம்னா டேஸ்ட் இறங்கிரும்.
எந்த ஊர்ல போய் வைக்கணும்?
அப்படியே பொரிச்சு எடுக்கிறதா, வேறு நம்ம ஒன்றும் தேவையில்ல.
வந்து ரெசிபி இதுல வந்து ரெசிபி போட்டிருக்கு. ஒரு கிலோ மீனுக்கு நாற்பத்தஞ்சு கிராம் மசாலா தேவை.
ம் ஆ ஆ வடித்து குடித்து விடவும்.
மீனை நன்கு கழுவி தண்ணீரை வடித்து வடித்து விடவும். அது உன் இஷ்டம். பிறகு மசாலாவை மீனுடன் கலந்து முப்பது நிமிடம் நிழலில் வைத்து வைக்கவும்.
நீரில் பாதிக்கு பாதி கரும்புச்சாறும் சேர்த்து, அதோடு ஒரு பங்கு புளியங்காயும் மிளகும் திப்பிலியும் சேர்த்து நன்கு கொதிக்க வைக்க வேண்டும்.
பின்பு பின்பு வானையில் வான வானலையில் தேவையான
பழசட்டியில் எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுக்கவும்.
எண்ணெயை வைத்து நன்கு காய்ந்த பின்பு மீனை எண்ணெயில் போட்டு சிவந்து வெந்த பின்பு மீனை எடுக்கவும். அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு போடவே இல்லையே.
வடிவேலு மாதிரி நீ படிச்சுட்டு இருக்கிற யூபிஎஸ்சி
சரி, அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு சொல்லவே இல்லை.
அதுக்கப்புறம்
பேசுவோம் அந்த மாதிரி நீ இது பண்ற. அது மேலே பொரிச்சு வாயில போட போ.
எல்லாமே போட்டுட்டுமா?
எல்லாம் போடு, எல்லாம் கூட சரி இருக்கும். அப்படியே கொட்டு.
ஸோ எல்லா எல்லா பவுடரையுமே போட்டுடலாம். கரெக்டாக ஒரு கிலோ மீன் இருக்கும், அதுக்கு போட்டுடலாம்.
ம் உச்சாவே இருந்தாலும் இருக்கும், கம்மியாக இருக்காது, சரியா இருக்கும்.
பாக்கெட் பிரிக்கும் போது மசாலா மூக்கில் ஏறிடுச்சு.
மீனெல்லாம் கொட்டணும். மூக்கில் போய் யாராச்சும் மசாலா கொட்டுவாங்களா? கரெக்டாக இப்படி கொட்டி இப்போ நம்ம பெரட்டி எடுப்போம். நாங்கள் பெரட்டி இல்லை.
பாக்கெட் இனிமேல் யாரும் பிரிக்கும் போது இப்படி வாயில பிரிக்காதீங்க, கத்திரிக்காயில கட் பண்ணுங்க. பிரிக்கும் போது மூக்கில் ஏறிடுச்சு மசாலா. ஸோ அந்த மசாலா போட்டது பத்தலைன்னு எங்களுக்கே தோணுது. அதனால வீட்லயே அரைச்சி வச்ச வேற மசாலா போடுறோம்.
இன்னும் கொஞ்சம் விடு. ஏன்னா இது வந்து ஒரு கிலோ மீன் தான் அது, அது இருக்கும் ஒன்றரை கிலோ மீன் இருக்கும். அதுக்கு தான் பத்தலை, அதெல்லாம் கொஞ்சம்
நீயே கலக்குமா? எனக்கு கை வரல. ஒரு முப்பது நிமிஷம் கழிச்சு இதை எண்ணெயில போட்டு சாப்பிடுவோம். அதுக்கு முன்னாடி போய் சோறு போட்டு சாப்பிடுவோம், பசிக்குது.
அவ்வளோதான். இது நாங்கள் மத்தியானம் தான் பொரிப்போம். இப்போ எப்பயுமே பொரிக்க மாட்டோம், மத்தியானமாக தான் செய்வோம். அப்போ தான் நல்லா ஊறி இருக்கும், டேஸ்ட் நிறையா இறங்கும்.
எப்போ உங்கள் எப்போ எனக்கு மீன் பொரிச்சது இருந்தம்மா? என்ன விசேஷம்?
வீட்டு பொண்ணு தானே இப்போ தானே
இல்லையே, கல்யாண வீட்டுக்காக இருக்குமா? கல்யாண கறி விருந்து போது அது அந்த அம்மா மீன் உடனே இப்படி போட்டு மசாலா பரட்டி உடனே போட்டு கொடுத்தது.
கல்யாண கறி விருந்தப்ப சாப்பிட்டது. ஆமாம், ம் டேஸ்ட் அவ்வளோக்கு வரல.
டேஸ்ட்டே இல்லை. மீன் மசாலாலாம் ஊற வச்சிடணும். ஊற வச்சு தான் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு போட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இறங்கிருக்கும், நல்லாயிருக்கும். அன்றைக்கி அந்த அம்மா உடனே உடனே பரட்டின உடனே டக்கு டக்குன்னு இப்படி போட்டு போட்டு கொடுத்தது.
அது மசாலா மசாலா டேஸ்ட்டாக இருந்துச்சு, மீன் டேஸ்ட் இல்லை, மீன் சப்புன்னு இருந்துச்சு.
ஆ சாப்பிடுது ஊறணும்
கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் ஊறினோம்னா அந்த மிஸ்ஸ அந்த மசாலா வந்து மீன்குள்ளே இறங்கிரும், மீன் சூப்பராக இருக்கும்.
இறங்கி. ஆமாம், போதுங்க, இது அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும்.
எண்ணெயில் பொரிச்சிருக்கிறத விட தோசைக்கல்ல போட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக சூப்பராக இருக்கும்.
எனக்கு தோசைக்கல்ல தான் பிடிக்கும். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது.
தோசைக்கல்ல பிடிக்குங்கிறேன், தோசைக்கல் எப்படி உடைச்சா சாப்பிடுவேன்?
தோசைக்கல்லில் போட்டு எடுக்கிறது தான் பிடிக்கும்.
காமெடி பண்ணிட்டாங்க.
தோசைக்கல் வேணா வீட்டில் ரெண்டு இருக்கு, எடுத்து உட்காந்து சாப்பிட்டுட்டு.
ஓகே.
சரியா?
சரி ஓகே, இது ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே முடிச்சுட்டு குழம்பு பறிச்சிடலாம்.
இந்த இருக்க பார்த்து வந்துருச்சுன்னு சொன்னோம்.
ம் வெந்துருச்சு கண்ணு.
மீன் வந்துருச்சாமா?
டேய் பெரிய தம்பி, எனக்கு பசிக்குதுடா. டேய்.
பேர்கில்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீன் வெந்துருச்சுன்னா மீனோட கண்ணு வந்து வெளியில வரும்.
ஆ ஆமாம், வெளியே வந்துடும்.
இது வந்து பேர்கில்ஸ் சொன்ன டெக்னிக் மேன் வர்சஸ் வேர்ல்டுல.
எனக்கே தெரியுமே.
உனக்கு யார் சொல்லி கொடுத்தா?
ஆ மீன் கடைக்காரே சொன்னாங்க.
உனக்கு யார் சொல்லி கொடுத்தா? ம் வந்துருச்சா?
அதெல்லாம் வெந்துருச்சு பாரு பாரு, குழப்பம் போகுது.
வா வா வா.
இது வந்து அழுந்தாதான் நம்ம எடுத்து போட்டுக்கணும். விட்டுக்கிட்டு பேட்டினீங்க மீன் எல்லாம் ஒரு தூளாக போயிடும். ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். சாப்பிடலாம். ரெண்டு மணி வெளியே வைக்கணுமா?
ஆ.